காஞ்சிபுரம் மாவட்டம் அச்சரப்பாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக ஏற்பாட்டில் எல் எண்டத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா செப்டம்பர் 10 செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதில் திமுக காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு கா சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி செல்வம், திமுக கழக ஒன்றிய பெருந்தலைவர் கே கண்ணன், அச்சரப்பாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக கழக செயலாளர் திரு ஜி தாம்பு, ஒன்றிய துணை பெருந்தலைவர் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி கா விஜயலட்சுமி கருணாகரன், திமுக கழக மாவட்ட குழு உறுப்பினர் எஸ் மாலதி, தலைமை செயற்குழு உறுப்பினர் மற்றும் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் டி ஆர் நாராயணன், கிளைக்கழக செயலாளர் எல் எண்டத்தூர் எம் மஞ்சுநாதன் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த செய்தியை நமக்காக தொகுத்து வழங்கியவர் நமது செங்கல்பட்டின் செய்தியாளர் டபிள்யூ கபீர் அவர்கள். நன்றி, வணக்கம்.